கருகரு மேகங்கள் ஒன்று சேர்ந்து இருள் சூழுதே. கருணாக கூட்டமெல்லாம் படையெடுக்குதே. சென்னாய்கள் கூட்டமெல்லாம் சிலுசிலுத்து முன்னடக்குதே. பெண் குதிரை கனைத்து கனைத்து கருப்பன் வரவிற்கு ஏங்குதே. வானுயர ஓருருவம் வந்து நின்றது பாருமே. கற்பூரம் ஏற்றி வைத்து கருப்பன் காலடி சேரணுமே. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்போ. சாட்டையத்தான் சொலட்டி விட்டு வேட்டியத்தான் வரிஞ்சு கட்டி வெட்டருவா தூக்கிக்கிட்டு வெண்குதிரை ஏறிக்கிட்டு வேகமாக வாராரா கருப்பசாமி. அவன் ஆவேசம் அடங்காத நெருப்பு சாமி.
வேகமாக வாரானையா கருப்பசாமி, அவர் ஆவேசம் அடங்காத நெருப்பு சாமி.
ஓய்! வெட்டு மீச முறுக்கிக்கிட்டு தெத்து பல்ல வெறுகிக்கிட்டு முட்டை கண்ண உருட்டிக்கிட்டு முன்கோவக்காரனவ நம்மோட எல்லை வாரா கருப்பசாமி. நம்ம தொல்லைய துண்டாக்க போறா கருப்பு சாமி.
நம்மோட எல்லை வாரா கருப்பசாமி, நம்ம தொல்லைய துண்டாக்க போறா கருப்பசாமி.
பட்டாட பலபலக்க பவளமணி சிலு சிலுக்க வேல்கம்பு வீச்சோட கரிமலைய விட்டிறங்கி வேகமாக வாரானா கருப்பசாமி. அவன் ஆவேசம் அடங்காத நெருப்பு சாமி.
வேகமாக வாரானையா கருப்பசாமி, அவர் ஆவேசம் அடங்காத நெருப்பு சாமி.
சிறப்பான உள் சேருப்பா சிரிக்கின்ற கலகலப்பா பறக்கின்ற குதிரையோடு பாசமுடன் அருள் செய்ய நம்மோட எல்லை வாரா கருப்பசாமி.
நம்ம தொல்லைய துண்டாக்க போறான் கருப்பசாமி.
நம்மோட எல்லை வாரா கருப்பசாமி, நம்ம தொல்லைய துண்டாக்க போறான் கருப்பசாமி.
ஓங்கிய சவுக்கோடு உருளுகின்ற விழியோடு தீங்கான விடம் போக்க திட்டானி மன்னவன் அவன் வேகமாக வாரானான் கருப்பசாமி. அவன் ஆவேசம் அடங்காத நெருப்பு சாமி. சாமி
வேகமாக வாரானையா கருப்பசாமி, அவர் ஆவேசம் அடங்காத நெருப்பு சாமி.
தலை மீது கிரீடம் கொண்டு தாழ் காலிலே சலங்கை கட்டி செங்கோலை அங்கம் தாங்கி சீர்மிகுந்த வீதி தன்னில் நம்மோட எல்லை வாரான் கருப்பசாமி. நம்ம தொல்லைய துண்டாக்க போறான் கருப்பசாமி.
நம்மோட எல்லை வாரா கருப்பசாமி, நம்ம தொல்லைய துண்டாக்க போறான் கருப்பசாமி.
தர்மத்தின் நிலையை காக்க தரணி மீது ஆடிப்பாடி நீதியின் வலுவை தாங்க இரும்பான தேகம் கொண்டு வேகமாக வாராரையா கருப்பசாமி. அவன் ஆவேசம் அடங்காத கருப்பு சாமி.
வேகமாக வாரானையா கருப்பசாமி, அவர் ஆவேசம் அடங்காத நெருப்பு சாமி.
அழகர் மல கோட்டையை விட்டு நாட்டில் வாழும் நம்மை காக்க சேட்டை செய்யும் நபர்களை எல்லாம் சாட்டையிலே வெளுத்தெடுக்க நம்மோட எல்லை வாரா கருப்பசாமி. நம்ம தொல்லைய துண்டாக்க போறான் கருப்பஞ்சாமி.
நம்மோட எல்லை வாரா கருப்பசாமி, நம்ம தொல்லைய துண்டாக்க போறான் கருப்பசாமி.
வா! ஹை, பானகமும் ஏத்துக்கிட பாசமுடன் வந்தாயா, பூப்பந்தல் போட்டு வச்சான் விளையாட வந்தாயா, ஹை, கற்பூரம் ஏத்தி வச்ச அருள் செய்ய வந்தாயோ, பென்ற இருள் நீக்க பந்தம் ஏந்தி வந்தாயோ. முந்திரி நைவேத்தியம் படையல் தாயே பாய உன்கோபக்காரனே பொறுமை காக்க வேணுமையா. ஐ, சாமி மார்கு சரணத்திலே மனமுருகி வந்தாயோ. சன்மார்க்க வழி நடக்கும் கருப்பசாமி நீதானோ. ரத்த காவு வழி வருத்து சபரிமலை அமர்ந்தாயோ. ஐயன் குழந்தை என்று சேனையாய் நின்றாயோ. ஹ, கருப்பாயி அம்மாளுடன் துணையாக நின்றாய். மனிதர்க்கு குடும்பம் ஒரு கோவில் என்று சொன்னாயே. சுற்றும் சூழ நட்பெல்லாம் சூழ்ச்சி செய்ய பாக்குதையா. பட்டப்பகல் நீயும் வந்து வேறொருக்க வேணுமையா. சூராதி சூரனே வீராதி வீரனே வில்லாளி வீரனின் தரிசனம் காட்டுமே. கருப்பசாமியே கருப்பசாமியே ஆசி வழங்க வேணுமையா. கருப்பசாமியே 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 கருப்பண்ண சுவாமியே கருப்பண்ண சுவாமியே ஐயா கரிமலை வாழும் கருப்பண்ண சுவாமியே, அழகர் மலை கருப்பண்ண சுவாமியே, முதுகுடி கருப்பண்ண சுவாமியே, நீ வந்து எல்லோரையும் முன்னின்று காப்பாயையா. சபரிமலை பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியே. வனவேங்கை போல் வரும் வேட்டுவனாம், புனுகுதனை புருவங்களில் சாத்தும் புண்ணியனாம், வானக்கமருந்தி பசியாரும் பகலவனாம், உருமாந்தடியிலே வினைகளை முறிக்கும் வல்லவனாம், இந்த குவலயம் காக்கும் அரசனாம். ஓய்! வானோ அதிரவும் பூமி பதறவும் அண்டங்குழுங்கவும் கண்டங்களங்கவும் வாராரு அவரு யாரு? அவருக்கு கருப்ப சாமின்னு பேரு. கண்ணங்கருத்தவன் வெள்ள உடுத்துவான், தில்லா இறங்குவான்.
எல்லாம் வழங்குவான் யாரு அவரு யாரு? அவருக்கு கருப்ப சாமின்னு பேரு. கம்பு தடியில வம்பு நொறுக்குவான், இன்பம் இறைத்து நம் அன்பை பெருக்குவான். யாரு அவரு யாரு? அவருக்கு கருப்ப சாமின்னு பேரு. எட்டு திசைகளும் தன்னுள் அடக்குவான், முட்டும் வீதியினை மென்னு விழுங்குவான். யாரு அவரு யாரு? அவருக்கு கருப்ப சாமின்னு பேரு. அதோ அதோ இடி இடிக்குது, இதோ இதோ வெடி வெடிக்குது, அடிமுடிகள் இடம் பெயருது, கொடியவர்கள் குளம் நடுங்குது, பாயும் புலி போல வரும் கருப்பன், ஆனா பாசக்கார சாமியடா கருப்பன்.
பாயும் புலி போல வரும் கருப்பன், ஆனா பாசக்கார சாமி எங்க கருப்பன்.
நியாயம் ஜெயித்திட தோளை நீட்டுவான், நீதி குழஞ்சிட்டா வாளை சூழட்டுவான். யாரு அவரு யாரு? அவருக்கு கருப்ப சாமின்னு பேரு. பம்பை ஆதீரவும் உடுக்கை கதறவும் கொட்டு மேளமெல்லாம் தன்னால கொட்டிட வாராரு. அவரு யாரு? அவருக்கு கருப்ப சாமின்னு பேரு. கானகமும் காப்பவன் பானகமும் கேட்கிறான், ஏழைகள் வீட்டுக்கு அழைக்காம வருகிறான். யாரு அவரு யாரு? அவருக்கு கருப்ப சாமின்னு பேரு. பஜனை பாட்டு கேட்பவன், நம்ம படையல் தின்னு தீர்ப்பவன், ஐயன் அவன் பூஜையில் ஆனந்தமா ஜொலிப்பவன். யாரு அவரு யாரு? அவருக்கு கருப்ப சாமின்னு பேரு. அடி வயிறு குலுங்குது, அடுத்த கணம் தெளியுது, நம்ம வாழ்வு செழிக்கத்தான், நம்ம வறுமையெல்லாம் ஒழிக்கத்தான். பாயும் புலி போல வரும் கருப்பன், ஆனா பாசக்கார சாமியடா கருப்பன்.
பாயும் புலி போல வரும் கருப்பன், ஆனா பாசக்கார சாமி எங்க கருப்பன்.
கருப்பா மதயானை கூட்டம் அது ஒன்னாக வர்றத போல் மகராசன் வீர நடம் பார்க்கையில தெரியுது. ஒரு லட்சம் சூரியனு ஒன்னாக சேர்ந்தது போல் பார்வையிலே பட்டாலே பாவம் எல்லாம் எரியுது. வரணும் வரணும் கருப்பு தெய்வமே, ஜோதியாய் தெரியும் எங்கள் நெருப்பு வடிவமே. கருப்பா
வரணும் கருப்பு தெய்வமே, ஜோதியாய் தெரியும் எங்கள் நெருப்பு வடிவமே.
வரிப்புலிகள் கூட்டம் எல்லாம் வரிஞ்சுக்கிட்டு முன்னடக்க குருமாந்தடி சொல்லட்டி கருப்பசாமி பின்னடக்க எதுவும் அறியாத சாமி கிட்ட கருப்பன் இறங்க அருள்வாக்கு குறி கேட்க ஆவலுடன் காத்து நிக்க வரணும் வரணும் கருப்பு தெய்வமே, ஜோதியாய் தெரியும் எங்கள் நெருப்பு வடிவமே கருப்பா.
வரணும் வரணும் கருப்பு தெய்வமே, ஜோதியாய் தெரியும் எங்கள் நெருப்பு வடிவமே.
அள்ளி முடிச்ச கொண்ட அழகு மீச துள்ளுதப்பா வல்ல வேட்டு பாட்டுடனே வாரானையா ராசாவப்பா ஆளுயர அருவாளா அதுக்கேத்த கம்பீரமா காலில் உள் செருப்பா அத அணிஞ்சு வாராரா. வரணும் வரணும் கருப்பு தெய்வமே, ஜோதியாய் தெரியும் எங்கள் நெருப்பு வடிவமே கருப்பா.
வரணும் வரணும் கருப்பு தெய்வமே, ஜோதியாய் தெரியும் எங்கள் நெருப்பு வடிவமே.
வீச்சருவா கையில் உண்டு, வேகமான குதிரை உண்டு, சுற்றி வரும் பகை முடிக்க சுக்குமாந்தடியுடனே இடுப்பினிலே சலங்கை உண்டு, இடி முழக்க சிரிப்பு உண்டு, வாக்கினிலே வலிமையுண்டு, வற்றாத கருணையோடு வரணும் வரணும் கருப்பு தெய்வமே, ஜோதியாய் தெரியும் எங்கள் நெருப்பு வடிவமே கருப்பா.
வரணும் வரணும் கருப்பு தெய்வமே, ஜோதியாய் தெரியும் எங்கள் நெருப்பு வடிவமே.
கருப்பண்ண சுவாமியே சரணமையப்போ.
வரணும் வரணும் கருப்பு தெய்வமே, ஜோதியாய் தெரியும் எங்கள் நெருப்பு வடிவமே.
காவல் தெய்வமே சரணமையப்போ.
அனைவருக்கும் வணக்கம். இது சூளேஸ்வரம்பட்டி பகுதி, விஜயகணபதி நகர், பழைய ஆரா கவுண்டர் காடுன்னு சொல்லிட்டு இந்த நிலப்பரப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பழமையான இருக்கக்கூடிய கோவில் இது. அதாவது ஆதி காலங்களில் இது தோப்பாக இருந்தப்போ, காடாக இருந்தப்போ, மல்லிகைப்பூ காடாக இருந்தப்போ இந்த சுற்றுவட்டா இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் வந்து இங்கே வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படிங்கும்போது இது லேஅவுட் பகுதியாக மாறினதுக்கப்புறம் விஜயகணபதி நகர்னு பேர் மாறுது. ஆரா கவுண்டர் காடு வந்து விஜயகணபதி நகர் பேர் மாறுது. விஜயகணபதி நகரில் அப்போ இந்த கோயில் அந்த நிலப்பரப்புக்குள்ளே இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய வாசிகள் அங்கே குடியிருந்தவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக பூஜைகள்லாம் செஞ்சு அப்புறம் நாளடைவில் பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, இந்த மாதிரி பௌர்ணமி நாட்களில் விசேஷமாகும்போது அப்போ சாமி வந்து இங்கே இருக்கக்கூடிய நபர் ஒருத்தர்கிட்ட சீனியப்பன்னு சொல்லக்கூடிய அவர் தான் தலைமை பூசாரி, அவர்கிட்ட வந்து அருள்வாக்கு அவள் மூலியமா மக்களுக்கு அருள்வாக்கு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற ஆரம்பிச்சது. மெது மெதுவாக ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து அப்படியே படிப்படியாக உயர்ந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கும்போது சித்திரை பௌர்ணமி மிக விசேஷமாக கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கலந்துக்கூடிய நிகழ்வாக மாறிடுது. இது போக மற்ற நாட்களில் கெ கெடா வெட்டுறவங்க இருக்காங்க. எல்லா மாதமும் பௌர்ணமி பௌர்ணமி பூஜைகள் நடைபெறும். கெடா வெட்டுறவங்க இருக்காங்க, காது ஊத்துறது நிகழ்வுகள் நடக்குது, மொட்டை அடிக்கிறாங்க, சுபகாரியங்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கோயிலினுடைய அமைப்பு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா சூளேஸ்வரம்பட்டி பகுதி தங்கந்தேட்டர்லேருந்து கொஞ்சம் நந்தினி மஹால்லேருந்து ஆப்போசிட்டில் வந்தோம்னா ஒரு இரநூறு மீட்டரில் கோயிலில் ரீச் அடைஞ்சிடலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த சக்தி வாய்ந்த தெய்வம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் வைக்கணும்னா பௌர்ணமி அன்னைக்கு படையல் வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. அப்போ கெடா வெட்டி படையல் வழிபாடுறப்ப வேண்டுதல் வச்சா நித்தி நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நன்றி. இந்த இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து வந்து பல நாட்களாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த சேனல் வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.